அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம தமிழ் இலக்கியத்தில் அந்த 21 தலைப்புகளில் ஒரு 42 கேள்விகள், ஒவ்வொரு தலைப்புக்கும் 2 கேள்விகள், 42 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு குரூப் 4ல் 38 36 கேட்டிருந்தாங்க. அதாவது 35 முதல் 40 மதிப்பெண் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், உம்முங்கிறது வெளிப்படையாக வந்ததுனால எண்ணும்மை. இதே கங்கை சிந்து அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு என்ன வரும்? உம்மை தொகை அப்படிங்கிறது வரும். உம் மறைந்து வெளிப்படையாக வந்ததுன்னா எண்ணும்மை, மறைந்து வந்தால் உம்மை தொகை. இலக்கண குறிப்பு தருக. பேரொளி. இதை நம்ம என்னென்ன பிரிக்க முடியும்? பேரொளி பெருமை கூட்டல் ஒளி. அதனால் இது வந்து பண்பு தொகையை சாரும். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் யார்? இது ஃபஸ்ட்டு தலைப்புக்கு ஹெட்டிங்காக இதுதான் வரும். பொறுத்துக, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல. தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் மாக்ஸ் முல்லர். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார்? அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் அடிக்கடி கேட்டது. அவர் தாராபாரதி. பிரித்தெழுதுக. கண் உறங்கு. இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? கண் கூட்டல் உறங்கு. அடுத்தது வன்கீரை. இதில் ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா வண்ண கூட்டல் கீரை. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா வன்மைன்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தா வன்மை கூட்டல் கீரைன்னு பிரிக்கலாம். இதில் வண்ண கூட்டல் கீரை என்பது சரி. எதிர்ச்சொல் தருக. தொடக்கம், அதனுடைய எதிர்ச்சொல் கண்டிப்பாக முடிவு. அடுத்தது எதிர்ச்சொல் தருக. அகத்து. ஆப்ஷனில் என்ன வரும்? அகத்து என்பது புறத்து என்பது எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் நிலம், சூரியன், நீர். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் பொருந்தா சொல் காற்று என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிதல். மொட்டு, அரும்பு, பூ, முகை. இதில் பொருந்தாத சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முகை என்பது பூ என்பது பொருந்தாத ஒன்று. மொட்டு, அரும்பு, முகையெல்லாம் சரி, பூ என்பது பொருந்தாத ஒன்று. மரபு பிழையை நீக்குக. இதில் குயில் கத்த காகம் காக்கா என்றது. இதில் பார்த்தா சொல்லிடுவோம், குயில் கூவ காகம் கரைந்தது என்பது சரியான மரபு பிழையை நீக்கிய சொல். பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. இதில் ஆப்ஷனில் பாருங்கள், பிறமொழி சொற்கள் சகல ஜனம், சகலவாசி, சகல மக்கள், மக்கள் அனைவரும் வந்தனர் என்பது பிறமொழி நீக்கிய தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் லைசன்ஸ் அப்படின்னா அதனுடைய தமிழ் சொல் பார்த்திங்கன்னா உரிமம் என்பது சரி. தமிழ் சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் நிரந்தரம், இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சரியான இதை சொல்லு வந்து பர்மனன்ட் என்பது சரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேறுக. மறை, மறை, மழை. இதில் மறைனா மான், மறைனா நூலை குறிக்கும், மலைங்கிறது வான் மலையை குறிக்கும். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேறுக. மழை, மழை. இதில் மலைனா குன்று, மலைனா மாரி என்று பொருள்படும். ஓரெழுத்து ஒரு மொழி ஐ, இதனுடைய பொருள் என்ன? ஐயுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவன் என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக. தே என்பது எதை குறிக்கும்? தேங்கிறது பார்த்திங்கன்னா தெய்வம் இல்லைன்னா கடவுளை குறிக்கும். வேர் சொல்லை தேர்வு செய்க. செத்தான், இதனுடைய சரியான வேர்ச்சொல் என்ன வரும்? செத்தான்னா ஆப்ஷன் படி சா என்பது வேர்ச்சொல். அடுத்தது வீசின, இதனுடைய வேர்ச்சொல் என்ன? வீசின அப்படின்னா இதற்கு சரியான வேர்ச்சொல் வீசு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நிருமித்த, இதற்கு சரியான பொருள் உருவாக்கிய. பொருத்தமான பொருள் ஆழிப்பெருக்கு, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கடல் கோள் என்பது சரியான விடை. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. ஔடதம், ஈசன், ஐயம், எழில். இது உங்களுக்கு உயிரெழுத்தின் படி தான் வரும். இதன் படி ஈசன், எழில், ஐயம், ஔடதம் என்பது சரியான வரிசை. அகர வரிசை படுத்தி எழுதுக. கடல், கடவுள், கடமை, கடன். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கடமை, கடல், கடவுள், கடன் என்பது சரியான அகர வரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சென்றார் கபிலர் மகளிரை அழைத்து பாரி. இது ஆப்ஷனில் அப்படி பாருங்க. கபிலர் பாரி மகளை அழைத்து சென்றார் என்பது சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். வேண்டும் சிந்தனை தமிழ் மொழியில் சிறக்க, இதற்கு தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும் என்பது சரியான சொற்றொடர். பெயர் சொல்லின் வகையறிதல். கெடுதல், இது எதை குறிக்கும்? கெடுதல்னு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்பு பெயரை குறிக்கும். பண்பு பெயரை விட குணப்பெயரை குறிக்கும் என்பது சரி. பெயர் சொல்லின் வகையறிக. கருமை, கருமைங்கிறது தான் என்னவாகும்? இது ஒரு பண்பை குறிக்கும்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார். அப்போ ஆப்ஷனில் ஔவையார் எதனை பாடினார் என்பது சரியான வினா. விடைக்கேற்ற வினா, இயற்கையை சார்ந்தே மனம் இயங்குகிறது. இதற்கு சரியான இது பாருங்க, மனம் எதை சார்ந்து இயங்குகிறது என்பது சரியான வினா. எவ்வகை வாக்கியம்? மைவிழியும் மான்விழியும் இணை பிரியாது எங்கு சென்றாலும் ஒன்றாகவே சென்றனர். மைவிழி மான்விழி இணை பிரியாது எங்கும், இது பார்த்தோம்னே சொல்லிடுவோம், இது ஒரு கலவை வாக்கியம். பாரதியாரின் பாடல்கள் இனிமைதான் என்ன அப்படின்னாவே இது ஒரு உணர்ச்சி வாக்கியமாகும். அமைச்சரால் விருது வழங்கப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? அமைச்சரால் விருது வழங்கப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை வாக்கியம். கிளியை பேச பழக்கினால், இது என்ன வகை வாக்கியம்? கிளியை பேச பழக்கினால் என்பது பிறவினை வாக்கியமாகும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. இலைமறை காய் போல, இதுக்கு என்ன வரும்? இலைமறை காய் போலன்னா கண்டிப்பாக வெளிப்படுதல் என்பது சரி. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல. இந்த உவமை உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனின்மை என்பது சரி. எதுகை மோனை இயைபு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொடல். இதில் மோனையை தேர்ந்தெடு. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இதில் குணம் குற்றம், குணம் நாடி குற்றம் நாடிங்கிறது தான் சரியான மோனை ஆகும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தரை. இதில் உள்ள இத்தொடரில் உள்ள சீரெதுகை, இதில் எந்த சீரெதுகை வரும்னு பாருங்க. செல்வத்துள் செல்வம் என்பது தான் சரியான. இதில் பார்த்தீங்கன்னா எதுகை தான் வருது, அதனால் செல்வத்துள் செல்வம் என்பது சரி. எழுதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. Too much of anything is good for nothing, இதற்கு சரியான பழமொழி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது சரி. நோ பெயின் நோ கெயின், இதற்குரிய சரியான பழமொழி எது வரும்? உழைப்பின்றி ஊதியமில்லை என்பது சரி. படி என்ற சொல்லின் தொழிற்பெயர், படினாவே என்ன வரும் ஆப்ஷனில்? இது வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையம் பெயர், படித்தல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும். உழு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடு. இதில் ஆப்ஷனில் உழுதார் என்பது சரியான வினைமுற்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம இலக்கணத்தில் ஒரு 42 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.